Hi friends, this is Bhavani. நம்ம லைஃப்பில் திரும்ப கிடைக்காத ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா என்னென்னா நேரம். ஸோ டைம் வந்து ஒரு தடவை போச்சுன்னா திருப்பி அதே டைமை நம்மளால் கொண்டு வர முடியாது, கரெக்டாக? ஸோ காலம் தாழ்த்துதல். எத்தனை பேர் நம்ம லைஃப்பில் காலம் தாழ்த்துதல் அந்த வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? என்னைக்காச்சும் ஒரு நாள் இன்னைக்கு வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் நான் ஒரு எக்ஸ்கியூஸ் மாதிரி பண்ணலாம். பட் நம்ம காலம் தாழ்த்துறத கண்டினியூஸாக ரெகுலராக நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்மளுக்கு பழக்கமாக மாறிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுவே நம்ம லைஃப்பில் ஒரு பலவீனத்தையும் தந்துடும். ஸோ காலம் தாழ்த்துதல் அது நம்ம பண்ணவே கூடாது. கரெக்டாக டைம் ஃபாலோ பண்ணணும். கரெக்டாக என்னென்ன ரீசன்னால் நம்ம வந்து காலம் தாழ்த்துதல் டைம் வந்து பண்ணுறோம், வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் என்னென்னா அலட்சியமாக இருக்கிறது. நம்ம வந்து செய்கிற வேலையில் சின்சியாரிட்டி கண்டினியூ பண்ணுறது கிடையாது. பார்த்துக்கலாம், அது எங்கே போக போகுது, இங்கே தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்கிற வேலையாக இருந்தாலும் சரி, நம்ம ஒருத்தங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அப்புறமா பண்ணிக்கலாம், கொஞ்ச நேரம் கழித்து செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா அடுத்தவங்கள வெயிட் பண்ண வைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட டைமையும் என்ன பண்ணுறோன்னா நம்ம வந்து வேஸ்ட் பண்ணுறோம். இன்னொரு விஷயம், நம்ம வந்து பிளான் பண்ணுறது கிடையாது. இன்னைக்கு ஒரு வேலையை வந்து இந்த மாதிரி செய்யணும், இந்த இந்த வேலையெல்லாம் செய்யணும், இந்த இந்த டைம்லலாம் செய்யணும், எதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும், எதுக்கு நம்ம செகண்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கணும், அந்த மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு திட்டமிடுதல் வந்து இல்லாத காரணத்தினாலையும் இந்த மாதிரி நம்மளோட காலம் தாழ்த்துதல் ஆகுது. முக்கியமான விஷயம் பயம். அதனாலையும் நம்மளோட டைம் வேஸ்ட் ஆகும். ஏன்னா யாராச்சும் ஒரு சிலர் ஒரு வேலையை செஞ்சு அதில் அவங்க தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஸோ அதை பார்த்தும் இதை நம்ம செய்ய வேணாம், அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மனசே வந்து என்ன பண்ணுறோம், காரணமாயிடுது அந்த காலம் தாழ்த்துதலுக்கு. அப்புறம் பார்த்தோன்னா கவன சிதறல். நம்மளோட வேலையை ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணாமல் சில விஷயங்கள் இது நமக்கு தேவையே இல்லைன்னு நமக்கு தெரியும், தெரிஞ்சாலும் அந்த விஷயங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா நம்மளோட டைமை வேஸ்ட்டாக செலவு பண்ணுவோம். கரெக்டாக? ஸோ நம்ம இந்த மாதிரி காலம் தாழ்த்துதல் நம்ம லைஃப்பில் நம்ம கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட இலக்கை வந்து அடைய முடியாமல் போகலாம். அது நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற நம்மளோட கோலை அடையிறதுக்கு லேட் ஆகலாம். சில டைம்ஸில் நம்ம அதை மிஸ் பண்ணலாம். ஸோ நம்ம கரெக்டாக நம்ம டைமை நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நம்ம ஏம் பண்ணியிருக்கிற டைம்லேயே நம்மளோட கோலை அடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி ஆயிரும். இன்னொரு விஷயம், நம்மளோட டைமை மட்டும் வேஸ்ட் பண்ணுறது இல்லாமல் அடுத்தவங்களோட டைமையும் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். கரெக்டாக?
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ நமக்கு ஆஃபீஸில் ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், கரெக்டாக? ஆனால் அந்த டைமுக்கு நம்ம பண்ணுறதில்ல. காலையிலேருந்து பண்ணுறாங்க, இந்த பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம், இந்த டைமுக்குள்ளே முடிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், கரெக்டாக? பட் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த வேலையை ஒரு சிலர் அதுக்கும் நெக்ஸ்ட் டைம் வச்சு அந்த வேலையை அவங்க முடிச்சு வைப்பாங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி லேட்டாக முடிக்கிறதுனால அடுத்தவங்க நம்ம மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை போயிடும். அவன் வந்து ஒரு வேலை கொடுத்தா அதை அந்த டைமில் பண்ண மாட்டான், கரெக்டாக பண்ண மாட்டான். ஸோ நம்ம அவன்கிட்ட அந்த வேலையை கொடுக்கறது வேஸ்ட், அதுக்கு முன்னாடி நம்மளே பண்ணிடலாம் அப்படி அந்த மாதிரி ஒரு தாட் வந்து அடுத்தவங்களுக்கு வரும். ஸோ நம்மளோட மதிப்பு என்னென்னா குறையும். டிசிப்ளின்ங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டைம் வந்து கரெக்டாக கீப் அப் பண்ணோம். டைம் கரெக்டாக கீப் அப் பண்ணாலே அடுத்தவங்களுக்கு நம்ம மேலே ஒரு தனி மரியாதை கிடைக்கும். அதே ஒரு பெரிய ப்ளஸ், கரெக்டா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து லேட்டாக நம்ம வேலைகளை நம்ம முடித்தா கூட நமக்கு அந்த கரெக்டான மரியாதை வந்து அந்த இடத்துல நமக்கு கிடைக்க போகிறதில்ல. ஸோ அந்த டைமில் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்படிலாம் நமக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம மைண்டும் சேர்ந்து ப்ரெஷர் ஆகத்தான் செய்யும். ஸோ நம்மளோட இந்த வீக்னஸ்னால என்னென்னா நமக்கு கிடைக்க போகிற வாய்ப்பை கூட சில டைமில் வந்து நம்ம இழந்துறதுக்கு சான்ஸ் வருது. ஸோ நம்ம இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்னென்ன மாதிரிலாம் பிளான் பண்ணிக்கணும், சின்னதாக பிளான் பண்ணிக்கிட்டா போதும். கரெக்டாக என்ன பண்ணணும்னா திட்டமிடுதல். ஸோ ஒரு பிளான், காலையில் இந்த டைம்ல இருந்து எழுந்திருச்சு ஃபர்ஸ்ட் நம்ம வேலை, இன்னைக்குள்ள வேலையை இன்னைக்கே நம்ம பண்ணணும். எந்த வேலையை ஃபர்ஸ்ட் பண்ணணும், எந்த ஒர்க்கை நம்ம செகண்ட் பண்ணணும், ப்ரையாரிட்டி உள்ளதை நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணணும். இந்த விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள்னா அதில் வந்து முடிஞ்ச அளவு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை கம்மி பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பிளானாக நம்ம பண்ணோம் அப்படின்னாலே நம்மளோட கோலும் கரெக்டாக போயிட்டுருக்கும், நம்மளோட டைமும் வேஸ்ட் ஆகாது. நான் சாதாரண விஷயம் ஒன்று பண்ணுறதா இருந்தாலும் நம்ம டைமுக்கு வந்து ஒரு வேல்யூ கொடுக்கணும், நேரத்தை வந்து மதிக்கணும். கரெக்டாக இந்த வேலையை நம்ம பண்ணலாமா, இது நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறோமா அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நமக்கு தேவையான விஷயங்கள். இப்போ நம்மளை வந்து நல்லா உற்சாகப்படுத்துறது நம்ம நண்பராக இருக்கலாம், சில புக்காக இருக்கலாம், ஸோ சில மோட்டிவேஷ்னல்ஸ், அந்த மாதிரி நமக்கு எது தேவையோ அது மாதிரி விஷயங்களில் மட்டும் நம்மளோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணாலும் நமக்கு இன்னும் மோட்டிவேஷன் ஜாஸ்தியாக கிடைக்கும், நம்மளோட வேலையில் இன்னும் கவனம் வந்து என்னென்னா ஜாஸ்தி ஆகும். ஸோ காலம், டைம் அப்படிங்கிறது திரும்பி கிடைக்காத ஒன்று. ஸோ இன்னைக்குள்ள வேலையை இன்னைக்கே நம்ம வந்து என்ன பண்ணணும், முடிப்போம். அப்படி முடிச்சோன்னா நம்ம லைஃப்பில் எதுவுமே ஒரு பெண்டிங் ஆகாது, வெயிட் ஆகாது. லைஃப்பை பார்த்தோன்னா மற்றவங்கக்கிட்டேயும் மற்றவங்களுக்கும் நம்ம மேலே மதிப்பு வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம லைஃப்பில் என்ன பண்ணுறோன்னா அடுத்த பாதை, நம்மளோட வெற்றி பாதைக்கு முன்னோக்கி செல்லலாம்.